வணக்கம், இது உங்கள் AJ Angel designs. இன்றைக்கி சுடிதாரோட ஃபேண்ட் எப்படி தைக்கிறது அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்காக நான் 2 மீட்டர் துணி எடுத்துருக்கிறேன். அந்த 2 மீட்டர் கிளாத்தை ரெண்டாக மடிச்சுட்டு அதோட அந்த மடக்கின பக்கத்துலேயே இன்னொன்னா நம்ம மடக்கிக்கணும். அந்த ஃபோல்டான பக்கம் பாட்டம் வரும்படியாக நம்ம வந்து போட்டுக்கணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து இடுப்பு பட்டியெல்லாம் தைக்கும் போது கரெக்டாக வரும். எனக்கு இது துணி கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறதுனால நான் அந்த ரெண்டாக மடித்ததையே திரும்ப மடிச்சுக்கிறேன். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி போடக்கூடாது. ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்கு தைக்கிறதா இருந்தால் வேணால் இந்த மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சம் பெரியவங்களுக்கு தைக்கும்போது இந்த மாதிரி போட்டோன்னா நமக்கு துணி பத்தாது, ஃப்ளீட்ஸும் நிறையா வராது, கம்மியாக தான் வரும். இப்போ நான் வந்து ஹைட்டை மார்க் பண்ணிக்கிறேன். ஹைட் வந்து எனக்கு 31 இன்ச்சு நான் எடுத்துக்கிறேன். 30 இன்ச்சு எனக்கு போதும். ஒரு 3 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்து 33ல் மார்க் பண்ணிக்கிறேன். பாட்டம் அடித்து தைக்கிறதுக்காக அந்த 3 இன்ச்சு நம்ம வந்து விட்டுக்கலாம். என்னோடய ஹைட்டு 30. நான் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம மடித்து தைக்கிறதுக்கு, பாட்டம் மடித்து தைக்கிறதுக்காக ஒரு 3 இன்ச்சு. அப்புறம் நம்மளோட கால் சுற்றளவு அது ஒரு 7 இன்ச்சு நம்ம தேவைக்கு எடுத்துக்கலாம். இப்போ கால் சுற்றளவு எவ்வளோ வச்சோமோ அதே தான் இந்த பக்கத்தில் நம்ம கால் இடைவெளிக்காக கொடுக்க போகிறோம். மேலேருந்து இப்போ கைக்கெல்லாம் ஸ்லீவுக்கு நம்ம கட் பண்ணுவோம், அதே மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். டாப்பில் இருந்து மேலேருந்து 7 இன்ச்சு கீழே எடுத்துருக்கிறேன். நான் காலுக்கு 7 இன்ச்சு எடுத்தேன், அதனால் இங்கேயும் எடுத்தேன். இப்போ நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸ் அப்படின்னா கீழே காலுக்கு 8 9 எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தக்க இங்கேயும் அதே அளவு எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகாது, அளவும் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ மேலேயும் மார்க் பண்ணிட்டோம், அதே பாட்டமும் மார்க் பண்ணிட்டோம். இப்போ இந்த ரெண்டு லைனையும் நம்ம வந்து சேர்த்து ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த பாட்டத்துலேருந்து கொஞ்சம் தூரம் வரைக்கும் அப்படியே ஒரே மாதிரியே எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே லைட்டாக ஒரு வளைவு கொடுத்து அந்த மேல் லைனோட ஜாயின் பண்ணிக்கலாம். இதான் நம்மளோட ஃபேண்ட்டோட அளவு. இப்போ இடுப்பு பட்டி வரைஞ்சிக்கலாம். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தில் இடுப்பு பட்டி வரைஞ்சிக்கிறேன். இடுப்பு பட்டியை நம்ம அந்த கால் அளவு கொடுத்தாலே போதும். அந்த 7 இன்ச்சு நம்ம எடுத்தோன்னா அந்த 7 இன்ச்சு ஹைட்டு நமக்கு போதும். மடித்து தைக்கிறதுக்காக கொஞ்சம் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். மேலே வந்து நம்ம நாட் வைக்கிறதுக்காக மடித்து தைக்கணும். நம்மளோட இடுப்பு சுற்றளவு அளந்து எடுத்துக்கோங்க. அந்த இப்போ யாருக்கு தைக்கிறீங்களோ அவங்களோட அந்த இடுப்பளவை எடுத்துக்கிட்டோன்னா நம்ம ரொம்ப துணி இல்லாமல் கரெக்டாக ஃபிட்டிங்காக தைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு நான் வந்து 12 இன்ச்சு எடுத்துக்கிறேன். இப்போ 40 இடுப்பு சுற்றளவு 40 இருக்குது அப்படின்னா நம்ம 4ஆல் டிவைட் பண்ணும்போது 10 இன்ச்சு வரும். நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணிக்காக ஒரு 2 இன்ச்சு, அதனால இதுக்கு வந்து 12 இன்ச்சு நம்ம எடுத்துக்கிறோம். கம்மியாக இருந்துச்சுன்னா கம்மியாக கூட போதும். மேலே ஒரு 1 இன்ச்சு மடித்து தைச்சிட்டு சுற்றளவு எடுத்துட்டு இப்போ வெட்டிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி துணி போட்டதுனால எனக்கு இப்போ துண்டு 4 பீஸாக வரும். இதே நான் ஃபோல்டு பண்ணி ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நீங்கள் போட்டிருந்தா 2 பீஸ் தான் வரும். நம்ம நிறைய பீஸ் கொடுத்து தைக்க வேண்டியது வராது.
இப்போ இதில் வந்து கம்மியாக தானே துணி இருக்குது அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். ஏன்னா 10 இன்ச்சு தான் மேலே இந்த ஹைட் வந்து 8 இன்ச்சு தான் வருது. அப்போ கொஞ்சம் பெரிய நிறைய அளவு நம்ம எடுத்தோன்னா எடுக்க முடியாது அப்படின்னு தோணும். அதனால தான் துணி முதல்ல நான் சொன்னேன் 4ஆக மடக்கி அந்த மடிப்புலேருந்து இன்னொருக்க மடித்தோன்னா கிளாத் வந்து அதிகமாக வரும், நீட்டு அதிகமாக வரும். அதனால் நம்மளுக்கு வந்து எவ்வளோ பெரிய அளவுனாலும் அதில் தைக்கிறதுக்கு ஃப்ரீயாக வரும். அதே மாதிரி ஃப்ளீட்ஸும் நிறைய வரும். இது இந்த மாதிரி குறுக்காக மடித்ததுனால ஹைட்டு வந்து அந்த துணியோட அந்த லென்த் வந்து கம்மியாக வருது. நம்ம மாற்றி மடிச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஹைட். கட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா நம்ம எக்ஸ்ட்ரா துணி அந்த மடிக்கிறதுக்காக கொடுத்துருந்த அந்த கேப்பில் ஒரு சின்ன கட் கொடுத்து வச்சுக்கிட்டோன்னா நமக்கு நல்லது. ஒரு சின்ன அர்க்கார் கட் கொடுத்து வச்சுக்கலாம். அப்படின்னா மடிக்கும் போது ரெண்டு பக்கமுமே ரெண்டு காலும் கரெக்டான அளவாக நம்ம மடிப்போம். ஃபஸ்ட்டில் பாட்டம் மடித்து அடிச்சுக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா 3 இன்ச்சு விட்டுருந்தோம். அந்த அளவு தெரிகிறதுக்காக பக்கத்தில் ஒரு சின்ன கட் கூட கொடுத்துருந்தோம். அந்த கட் இருக்கிற இடம் வரைக்கும் அப்படியே மடித்து அடிச்சுக்கலாம். அந்த கட் வரைக்கும் ஒரு மடிப்பு, அதிலிருந்து இன்னொரு மடிப்பு, அந்த மாதிரி நான் வந்து ரெண்டாக மடிச்சுக்கிறேன். இப்போ ஒரு தையல் போட்டுக்கலாம். இதே மாதிரி அடுத்த பக்கத்துக்கும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது அந்த லாஸ்ட்டாக ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ சென்டராக ஒரு ஜிக்ஸாக் தையல் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சென்டராக ஒரே ஸ்ட்ரைட் லைன் கூட கொடுத்துக்கலாம். ஈஸியாக முடிஞ்சிடும். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. நான் ஸ்ட்ரைட்டாகவே கொடுத்துக்கிறேன். இப்போ இதை ரெண்டாக மடக்கி பேக் சைடு நல்ல பக்கத்தில் தையல் போடக்கூடாது. நம்ம தையல் போட்ட அந்த பேக் சைடு எடுத்து நான் ஏற்கனவே 7 இன்ச்சு நம்ம விட்டுருந்தோம். நம்மளுக்கு கரெக்டான அளவு எவ்வளவோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தையல் போட்டால் போதும். நம்ம கால் சுற்றளவு அளந்து அதை விட கொஞ்சம் கூடுதல் கூட எடுத்துக்கலாம். 5.5 இன்ச்சு தான் எனக்கு வருது. நான் ஒரு 6 இன்ச்சில் மார்க் பண்ணி போட்டுக்கிறேன்.
ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுக்கலாம். அந்த தையல் அந்த முக்கு மாதிரி வர்ற இடம் வரைக்கும், அந்த வளைஞ்சி வர்ற அந்த இடம் அவ்வளோதான் போடணும். அந்த ஸ்ட்ரைட்டாக இருக்கிற இடம் போடக்கூடாது. அதுலேயே ஒரு கட்டு தையல் போட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி அடுத்த பக்கத்துக்கும் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா ரெண்டு பக்கத்துலேயுமே அந்த ஸ்ட்ரைட்டாக இருக்கக்கூடிய மேல் பகுதியை ஒன்றோட ஒன்று சேர்த்து தையல் போட போகிறோம். அதனால் முதல்ல நல்ல பக்கத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கத்தையுமே, ரெண்டு காலையுமே நல்ல பக்கத்துக்கு மாற்றி எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இப்போ இந்த பக்கமும் அந்த பக்கத்தையும் சேர்த்து வச்சு நம்ம தையல் போட போகிறோம். இப்போ இதை அப்படியே இழுத்தோன்னா வி ஷேப்புக்கு வரும். அப்போ ரெண்டையும் நம்ம வந்து சேர்த்து ஜாயின் போட்டுக்கலாம். இதை சேர்த்து தையல் போடும்போது ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டில் ஒரு முடிச்சு தையல் போட்டுக்கணும். அப்புறம் அந்த ரெண்டு பக்கமும் ஜாயிண்ட் ஆகக்கூடிய அந்த சென்டர் அதுலேயும் நம்ம ஒரு கட்டு தையல் போட்டுக்கணும். அந்த தையல் நமக்கு தெரியும், அந்த இடத்துலையும் ஒரு கட்டு தையல் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா லாஸ்ட்டு முடிக்கும் போதும் ஒரு கட்டு தையல் போட்டு முடிச்சுக்கணும். அது வந்து மூணு, அந்த வி அந்த சென்டர் ஃபஸ்ட்டு, அப்புறம் சென்டர், அந்த லாஸ்ட் எண்டு. இப்போ ரெண்டு காலையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இடுப்பு பட்டி இதோடு சேர்த்து ஜாயின் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருந்துச்சுன்னா அதை வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இடுப்பு பட்டி ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டில் அந்த 4 பீஸையும் நம்ம வந்து ஒரே பீஸாக ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பீஸையும் ஜாயின் போட்டு எடுத்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக நம்ம போடுற தையல் ஒரு 1 இன்ச்சு கேப்பில் தையல் போடணும். 1 இன்ச்சு சைடில் விட்டுக்கணும். அதே மாதிரி முடிக்கும் போதும் ஒரு 1.5 இன்ச்சு முன்னாடியே ஒரு கட்டு தையல் போட்டு அப்படியே தனியாக வெளியில் எடுத்துடலாம். இப்போ நம்ம தையல் போட்டிருக்கதை அப்படியே நேராக சென்டராக நல்லா இழுத்து விட்டுட்டு அதை ரெண்டு பக்கமும் மடித்து தைச்சிக்கலாம். ஒவ்வொரு சைடு அந்த பக்கம் உள்ளது அந்த பக்கமும், இந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கமும் மடித்து நம்ம ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ மேல் பக்கம் நம்ம 1.5 இன்ச்சு விட்டுருந்தது பக்கத்தில் அப்படியே ஓப்பன் போடுறதுக்காக நாட் போடுறதுக்கு மடித்து தைச்சிக்கலாம். இப்போ அந்த ஃபஸ்ட்டு ஓப்பன் போட்டிருந்த அந்த ஃப்ரண்ட் ஓப்பன் வர்ற இடத்துலேருந்து அப்படியே ரெண்டாக மடித்து இன்னொரு பக்கத்தில் நம்ம ஒரு சின்ன கட் கொடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா அது ஃப்ரண்ட் பக்கத்துக்கு ஒரு அடையாளமும், இப்போ நம்ம கொடுத்த கட் கரெக்டாக அந்த பேக் சைடுக்குள்ளே ஒரு அடையாளம் மட்டும் இருக்கும். இப்போ நம்ம இந்த தச்சு வச்சுருக்கிற இடுப்பு பட்டியை எடுத்துகிட்டு அதுக்கு மேலே தான் நம்மளோட அந்த கால் பீஸை ஜாயின் பண்ணணும். ஃபஸ்ட்டு அந்த கால் பீஸோட ஜாயிண்ட்டும் இந்த இடுப்பு பட்டியோட அந்த ஃபஸ்ட்டு ஓப்பன் இதுவும் ஒன்றா இருக்கணும். ஸ்டார்டிங் கொஞ்சம் தச்சுட்டு ஒரு 4 ஃப்ளீட்ஸ் கொடுத்துக்கலாம். இதில் வந்து ஃப்ளீட்ஸ் கம்மியாக தான் வரும். நீங்கள் துணி அந்த நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி போட்டிருந்தா இதில் துணி அதிகமாக இருக்கும். அப்போது நிறைய ஃப்ளீட்ஸ் வரும். சுற்றி கூட நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் வச்சுக்கலாம். இது கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அதனால் ஒரு 4 ஃப்ளீட்ஸ் கொடுத்துக்கிறேன். அப்படியே தைச்சிட்டு வரும்போது அது முடிகிற நேரம் அந்த லாஸ்ட்டு அந்த காலோட இன்னொரு ஜாயிண்ட் ஒரு பக்கம் வரும். அப்போது அந்த இது வந்து முடியுதுன்னு அர்த்தம். அந்த சைடில் பேக்கில் ஒரு 3-4 ஃப்ளீட்ஸ் இருக்கிற வரைக்கும், அந்த துணி இருக்கிறது வரைக்கும் அதில் ஃப்ளீட்ஸ் கொடுத்துக்கலாம். அதே நம்ம கொடுத்த அந்த கட் கொடுத்துருந்த அந்த கட்டும் அந்த ஃபேண்டோட அடுத்த பக்கம் அந்த ஜாயிண்ட்டும் அந்த ரெண்டுமே ஒரே இடத்துல வரணும். அதே நம்ம செக் பண்ணிக்கணும். அந்த ஜாயிண்ட் வர்றதுக்கு முன்னாடி ஒரு 2-3 ஃப்ளீட்ஸ் கொடுத்துட்டோன்னா ஒரு பக்கம் கால் வந்து முடிஞ்சிடும். அடுத்த பக்கத்துக்கு கொடுக்கும்போது சில நேரம் இந்த மாதிரி சுற்றிக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா நீங்கள் அதை நல்ல பக்கத்துக்கு அப்படியே எடுத்து திருப்பி விட்டுக்கலாம். அப்படின்னா நம்ம தைக்கிறதுக்கு ரொம்ப இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். இல்லை ரொம்ப சுற்றுற மாதிரி இருக்கும். இதே மாதிரி அடுத்த பக்கத்துக்கு அந்த ஜாயிண்ட் வர இடத்துலேருந்து கொஞ்சம் ஒரு 1 இன்ச்சு தள்ளி ஒரு 4 ஃப்ளீட்ஸ் கொடுத்துட்டு அதை அப்படியே முடிகிறப்போ ஒரு 4 ஃப்ளீட்ஸ் கொடுத்துட்டோன்னா நம்மளோட ஃபேண்ட் ரெடி ஆயிரும்.
அவ்வளோதான், நம்மளோட ஃபேண்ட் ரெடி ஆகிட்டு. இப்போ அந்த ஃப்ளீட்ஸ் கொடுத்துருக்குற அந்த மேல் பக்கமாக ஒரு பதிவு தையல் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமுமே ஃப்ளீட்ஸ் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வரும். ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் நான் கம்மியாக தான் வருது. இப்போ இந்த ஃப்ளீட்ஸ்க்கு மேல் பக்கமாக ஒரு பதிவு தையல் போட்டுக்கலாம். அப்படியே கடைசி வரைக்கும் ஒரு சுற்று போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து பட்டியாலா பேண்ட் மாதிரி ரொம்ப தொலை தொலைப்பாக இல்லாமல் லெகின்ஸ் மாதிரி கொஞ்சம் ஃபிட்டிங்காக இருக்கும். தச்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.